India Bangladesh உறவு படு மோசமான நிலையில் இருப்பது அனைவரும் அறிந்ததுதான். பங்களாதேஷ் இந்தியாவிற்கு எதிராக பல புகார்கள் கூறுவது மட்டுமல்ல, வெஸ்ட் பெங்கால், பீகார் போன்ற மாநிலங்களை, வடகிழக்கு மாநிலங்களை எல்லாம் பிடித்து நாங்கள் எங்கள் ஆட்சியின் கீழ் கொண்டு வருவோம் என்றும் இந்தியாவிற்கு பாடம் புகட்டுவோம் என்றும் கொக்கரிக்கிறது. இந்தியாவை கூறு போடுவோம் என்றும் பேசுகிறது. சிக்கன் நெக்கை பார், என்ன செய்கிறோம் என்று பார் என்றும் கொக்கரிக்கிறது பங்களாதேஷ். இப்போது நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், நமது இந்தியா இந்த அளவு பலகீனமான ஒரு நாடா, இயலாமை கொண்டதா? இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் அளவு கூட இல்லாத ஒரு சிறு குறு நாடுகள் எல்லாம் இந்த ஒரு நாடு என்ற பெயரில் கொக்கரிப்பது எப்படி? இந்தியாவிற்கு முன்னால் எந்த வகையிலும் திராணி இல்லாத நாடுகள் கூட ஏன் இந்தியாவிற்கு எதிராக இப்போதெல்லாம் அடிக்கடி முடிவெடுக்கிறது, செயல்படுகிறது, ஏன் செயல்பட துணிகிறது, ஏன் இப்படியெல்லாம் கொக்கரிக்கிறது? பார்ப்போம் ஏன் என்று. மற்றவர்கள் சொல்வது போல ஃபோர்த் லார்ஜஸ்ட் ராணுவம், fourth largest economy, cheap technology என்றெல்லாம் சொல்லுவது போல இதெல்லாம் அனைத்து திறமையும் கொண்ட நாடுதான் இந்தியாவா? இல்லை சும்மாதான் சொல்கிறார்களா? வாருங்கள் பார்ப்போம். நாம் அறிய வேண்டிய ஒன்று, உலகத்தில் அல்லது உலக அளவில் 4 நாடுகளுக்கு மட்டும்தான் சுதந்திரமான வெளியுறவு கொள்கை உண்டு. அந்த நாடுகள் தான் சுதந்திரமாக செயல்படவும் செய்கின்றன. இந்த 4 நாடுகள் தான் சுதந்திரமாக தீர்மானங்களையும் எடுக்கிறது, முடிவுகள் எடுத்து செயல்படவும் செய்கின்றன. ஒன்று அமெரிக்கா, 2 ரஷ்யா, 3 சீனா, நான்காவதாக இந்தியா. இந்த 4 நாடுகள் தான் சுதந்திரமான செயல்பாடுகள் கொண்டவையாகவும் கொள்கை கொண்டவையாகவும் இருக்கின்றன. இந்த 4ஐ தவிர மற்ற உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் ஏதாவது ஒரு வகையில் இந்த 4இல் ஏதாவது ஒரு நாட்டை சார்ந்தோ பின்பற்றியோ அந்த நிழலிலோ அல்லது அணியிலோ இருந்துதான் அந்த நாடுகளின் கொள்கை தாக்கங்கள் எல்லாம் அவற்றை ஏற்றுக்கொண்டுதான் இவை செயல்படுகின்றன. சுருக்கமாக சொன்னால் மற்ற நாடுகள் இந்த 4 நாடுகளில் ஏதாவது ஒன்றின் ப்ராக்சி ஸ்டேட்டுகளாக செயல்படுகின்றன. இந்த 4 நாடுகளில் ஏதாவது ஒன்றின் செல்வாக்கில் வெளியுறவு கொள்கையில் தான் மற்ற நாடுகள் எல்லாம் சார்ந்திருக்கின்றன, செயல்படுகின்றன. அதில் வடகொரியா, ஈரான் உட்பட இதுதான் நிலைமை என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வடகொரியா, ஈரான் உட்பட்ட நாடுகள் தனித்து நின்றால் கூட இந்த நாடுகளில் கூட ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் செல்வாக்கும் ஆளுமையும் உண்டு என்பதும் நாம் மறந்துவிடக்கூடாது. அமெரிக்காவின் ஆளுமைக்கும் செல்வாக்கிற்கும் அடிமையானது ஒன்றிரண்டு அல்ல. ரஷ்யாவை தவிர்த்து அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் இந்த பட்டியலில் உண்டு. அமெரிக்க நாடுகளில் அனைத்து நாடுகளும் இந்த பட்டியலில் வருகிறார்கள். ஐரோப்பிய நாடுகளில் பாதிக்கு மேற்பட்ட நாடுகள் இந்த பட்டியலில் வருகிறார்கள். ஜப்பான், தென்கொரியா, துருக்கி உட்பட்ட நாடுகளிலும் பெரும்பாலும் எல்லா நாடுகளும், அதாவது தைவான் உட்பட்ட பல நாடுகளும் அமெரிக்காவின் ப்ராக்சி ஸ்டேட்டுகளாக அல்லது அடிமை நாடுகளாக அவற்றின் கொள்கைகளை ஆமோதிப்பதாக தான் செயல்படுகிறது என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகளுக்கு சுதந்திரமான ஒரு வெளியுறவு கொள்கை உண்டா என்றால் இல்லை. அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதுதான் அவர்களுக்கு வேத வாக்கு. அதற்கு எப்போதும் ஜால்ராவும் போடும். கொஞ்சமேனும் சுதந்திரமாக செயல்பாடு என்று நினைக்க வேண்டி வருகின்ற பிரான்ஸ் நாடு கூட பல நேரங்களிலும் அமெரிக்காவின் வற்புறுத்தலுக்கோ ஆளுமைக்கோ மௌனமாக ஏற்றுக்கொள்வதுண்டு. சுதந்திரமாக செயல்பட முடிவதில்லை பிரான்சுக்கு கூட என்பதுதான் நிஜம். நாம் அறிய வேண்டிய பேருண்மை என்னவெனில், இந்த உலக நாடுகளில் பலவும் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுமையில் இருக்கும்போது வேறு பலவும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுமையில் இருக்கின்றது. மற்ற பல நாடுகள் சீனாவின் கட்டுப்பாட்டில் அல்லது ஆளுமையில் இருக்கிறது. ஏதோ ஓரிரு நாடுகள் மட்டும்தான் இந்தியாவின் ஆளுமையில் அல்லது கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி இந்தியாவுக்கு அதிக செல்வாக்கு கொண்ட நாட்டு எது என்று பார்த்தால் அது பூட்டான். பூட்டானுக்கு அடுத்து மாலித்தீவு, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகளில் இந்தியாவின் செல்வாக்கோ ஆளுமையோ ஓர் அளவுக்குத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. முழுமையாக ஒன்றும் இல்லை சொல்லிக் கொள்ளும்படி. அங்கெல்லாம் அமைகின்ற அரசுகளை பொறுத்து செல்வாக்கு இந்தியாவிற்கு அங்கு மாறுபடும் என்பதுதான் நிஜம். அதானது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா நாடுகளின் செல்வாக்கு கொண்ட அரசுகளும் இந்த நாடுகளில் எல்லாம் வரும் என்பது சுருக்கம். இங்கு அவ்வப்போது மாறி மாறி வரும் இந்திய செல்வாக்கு கொண்ட அரசுகளும் வரும் என்பதால் தான் ஓரளவு என்று சொல்லி வைத்ததன் காரணம். இந்தியாவின் ஆளுமை அல்லது முழுமையான செல்வாக்குள்ள நாடாக சொல்ல முடியாது இந்த நாடுகளை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் மொரீஷியஸ், ஃபிஜி போன்ற நாடுகளில் இந்தியாவிற்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகம் இருந்தால் கூட நம்மை விட அங்கு அமெரிக்காவிற்கு செல்வாக்கை செலுத்த முடிகிறது அல்லது ஆளுமையை காட்ட முடிகிறது என்பதும் ஒரு நிதர்சனம். அதற்கு காரணம் முதலில் குறிப்பிட்ட 4 நாடுகளில் பெரும் சக்தி கொண்ட வல்லரசு நாடு எது என்ற வகையில் பார்த்தோமானால் மிக சக்தி கொண்ட நாடு என்றால் அது அமெரிக்கா தான் என்பது உண்மை. அது மறுப்பதற்கும் இல்லை. அமெரிக்காவின் பொருளாதாரம் சார்ந்து பார்த்தாலும், தொழில்நுட்பம் சார்ந்து பார்த்தாலும், இராணுவ டிஃபென்ஸ் ரீதியாக பார்த்தாலும் என மொத்த பலத்தையும் நாம் மொத்தமாக கணக்கிட்டு பார்த்தால் அதை கொண்டு வந்து ரஷ்யாவிடம் ஒப்பிட்டு பார்த்தோமானால் ரஷ்யாவை விட பல மடங்கு அல்லது ஒரு 4-5 மடங்கு அதிகம் சக்தி கொண்ட நாடாகத்தான் அமெரிக்கா திகழ்கிறது. எனவே அமெரிக்காவிற்கு இணையாக இன்று உலக அளவில் ஒரு நாடு இருக்கிறதா என்றால் கேள்விதான். ஆனால் ஏன் ரஷ்யாவை பார்த்தது பயப்படுகிறது என்றால் ரஷ்யாவின் இராணுவ சக்தி கொஞ்ச நஞ்சமல்ல. ரஷ்யாவின் இராணுவ சக்தி பெரிது என்பதால் தான் கிட்டத்தட்ட சரிசமமாக நிற்கும் வல்லமை ரஷ்யாவிற்கு உண்டு என்பதால், தொடங்கினால் முடிக்க எளிதில் இயலாது என்பதால் தான் அமெரிக்காவால் ரஷ்யாவை அவ்வளவு எளிதில் சீண்ட முடியாமலும் அவற்றை தோற்கடிக்க முடியாமலும் அமெரிக்கா பல நேரங்களிலும் பொறுத்துக் கொள்கிறது. ரஷ்யாவின் இராணுவத்தை ஒப்பிட்டாலோ இந்தியாவை விட 3-4 மடங்கு சக்தி கொண்டது ரஷ்யா. சீனாவை ஒப்பிட்டால் இந்தியாவை விட ஓரிரண்டு மடங்கேனும் இராணுவ பலத்தில் சீனாவிற்கு பலம் உண்டு என்பது பொருள். அது வெறும் படை வீரர்களின் கணக்கில் அல்ல, போர் தளவாடங்கள், விமானங்கள், போர்க்கப்பல்கள் என பலவும் இதில் அடங்கும் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். இப்படி பொருளாதாரம், இராணுவம், தொழில்நுட்பம், வளர்ச்சி என பலவும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 4 நாடுகளையும் வரிசைப்படுத்தினால் முதலில் நிற்பது அமெரிக்கா தான், இரண்டாவது இடத்தில் நிற்பதோ ரஷ்யா, மூன்றாவது இடத்திலோ சீனா, நான்காவது இடத்தில் தான் நமது இந்தியா வருகிறது. இங்குதான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. இந்தியாவிற்கு மேல் சக்தி கொண்ட 3 நாடுகள் உண்டு என்ற நிதர்சனத்தை நாம் உணர வேண்டும். அதனால் தான் இந்தியா சிறிதாக விரலால் சுண்டினால் கூட காணாமல் போய்விடும் அளவு சின்ன நாடுகள் கூட நம் முன்னால் வந்து நின்று வாடா வாடா தொட்டு பாரடா என்றெல்லாம் ரவடித்தனம் பேசுவதும் வேஷம் போடுவதும் எல்லாம். இது பாகிஸ்தான் ஆகட்டும், மாலித்தீவ் ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், இவர்கள் இப்படி சவால் விடுவதற்கும் நம்மிடம் வந்து ஆட்டம் காட்டுவதற்கும் எல்லாம் ஆளாவதற்கெல்லாம் முக்கிய காரணம் இவர்களின் பெரிய அண்ணன் அமெரிக்காவின் ஆதரவு இருக்கிறது என்பதுதான். அண்ணனுடைய சப்போர்ட் இருக்கும்போது இவரை எதுக்கு பயப்பட வேண்டும், நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறபடி காட்டுகிற தெனாவட்டு தான் இந்த காரணிகளும் இந்த காட்சிகளும். அதானது நாம் சுருக்கமாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால், நாம் கமிஷனர் அவர்களை நமக்கு தெரியும் என்கிற தைரியத்தில் இன்ஸ்பெக்டரை பகைக்கின்ற ஒரு பாணி இருக்கிறது அல்லவா, அது போன்ற ஸ்டைல் தான் இது. போதாததற்கு பங்களாதேஷுக்கு பாகிஸ்தானும் சப்போர்ட் பண்ணுகிறது என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, சீனாவின் ஆதரவையும் அது பெற்றிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அதனால் தான் பங்களாதேஷ் இப்போது மிகப்பெரிய வாலாட்டுகிறது, கொக்கரிப்பெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை என்னவெனில், ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவுடன் சுமூகமான உறவை நல்ல முறையில் ஷேக் ஹசீனா பேணிக் கொண்டிருந்தார். ரஷ்யாவுடனும் நட்புறவில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவுடனும் மோசமில்லாத உறவை அவர் பேணிக் கொண்டிருந்ததும் அப்படி நடந்து கொள்ளவும் செய்தார். ஆனால் அமெரிக்காவை அவர் பெரிதாக கண்டுகொள்ளவே இல்லை ஷேக் ஹசீனா என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அமெரிக்காவின் பல நடவடிக்கைகளையும் பங்களாதேஷ் மக்களுக்கு ஆபத்தாக முடிந்து விடுமோ என்ற பயம் அவருக்கு இருந்ததால் மக்களின் நலன் கருதி அவர் அமெரிக்காவை முடிந்த அளவு தவிர்க்க பார்த்தார். அவர்களின் பல ரகசிய அஜெண்டாக்களையும் கோரிக்கைகளையும் ஷேக் ஹசீனா அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். இது அமெரிக்காவிற்கு பெரும் கோபத்தை கிளப்பியது. ஏற்கனவே கேம் சேஞ்சில் கைதேர்ந்தவர்கள் மெதுவாக பொறுமையாக காய் நகர்த்த ஆரம்பித்தது அமெரிக்கா. அஜெண்டாவை பக்காவாக அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதற்கு பங்களாதேஷ் மக்கள் பலியானார்கள். பங்களாதேஷின் நன்மையை விரும்பிய ஷேக் ஹசீனாவை கவுத்து தனக்கு நன்மை செய்வது யார், தீமை செய்வது யார் என்று அறியாமலேயே அங்கு ஏதோ ஒரு சர்வாதிகாரம் நடப்பது போல ஒரு பிரம்மையை மாணவர்களிடம் ஏற்படுத்தி கலவரத்தை உருவாக்கி ஆட்சியை பிடித்து தங்களின் உளவுப்படையின் பயிற்சி நபராக இருந்தவரை வைத்தே அவர் மூலமாக தங்களுக்கு ஆதரவான நபரிடம் கையில் ஆட்சியை கொடுத்தது அமெரிக்கா பங்களாதேஷில். ஆனால் பங்களாதேஷ் மக்களும் தங்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் தான் வந்திருக்கிறார்களா, தங்கள் மக்களின், தங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் என்ன, நாட்டின் எதிர்காலம் என்ன, தங்களின் எதிர்காலம் என்ன என்பதையெல்லாம் கொஞ்சமும் சிந்திக்காத மக்கள் கூட்டமாக ஒன்று இதற்கெல்லாம் துணை போயிருக்கிறது. தங்களை அறியாமலேயே அவர்கள் தங்களுக்கு ஆப்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் அறியாமலேயே துணை போகிறார்கள். பெரியண்ணன் இதை மிக கச்சிதமாக செய்திருக்கிறார். பெரியண்ணன் இருக்கும்போது சின்னவனை ஏன் பயப்பட வேண்டும் என்ற தொனியில் இப்போது பக்கத்து வீட்டுக்காரனின் பலத்தில் சொந்த சகோதரனையே பகைத்துக் கொள்கிற மாதிரி இது இந்தியாவிடம் இது இப்போது சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. பெரியண்ணனின் துணை இருப்பதால் நான் இவனை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்ற தைரியம்தான் பங்களாதேஷில் இப்போது காட்டி கூட்டுகின்ற காட்சிகள் யாவும். அதாவது பேட்டை ரவுடியின் கையில் பிடித்துக்கொண்டு ஓமக்குச்சி நடராஜன் கத்தியை வீசி ஹீரோவை தாக்க வந்தால் எப்படி இருக்கும் அந்த காட்சி என்பதை ஒருமுறை கற்பனை செய்து பாருங்கள். இதுதான் இந்தியாவின் முன் பங்களாதேஷ் காட்டிக் கொண்டிருப்பது. முன்பு அதுபோல மாலத்தீவும் காட்டியது இதுதான். இந்தியாவை விட எப்படி இருந்தாலும் இருமடங்கு பலங்கொண்ட சீனாவை நாம் ஆதரிப்போம். இந்தியாவை ஏன் எப்போதும் வாலை பிடித்துக் கொண்டு நடக்க வேண்டும்? நமது அஜெண்டாக்களை அது நிறைவேற்ற உதவாது இந்தியா. ஆனால் சீனா நமக்கு அதற்கு துணை நிற்கும் என்று சீனாவின் பின்னால் சென்றது. நாம் ஏன் இந்தியாவின் பின் செல்ல வேண்டும் என்றும் பயப்பட வேண்டும் என்ற நினைப்பும் மாலத்தீவுக்கு வந்ததும் இதுதான் காரணம்.
பாகிஸ்தானுக்கு சீனாவின் துணையும் உண்டு, அமெரிக்காவின் ஆதரவும் உண்டு என்ற தைரியம்தான் நேருக்கு நேர் மோதலாமா பார்க்கலாமா என்றெல்லாம் அடிக்கடி அமெரிக்கா உரசிக்கொண்டே இருப்பது. சீனாவின் ஆதரவு உண்டு என்ற வகையில் தைரியமும் காட்டுகிறது. ஸ்ரீலங்காவிற்கோ அமெரிக்காவின் ஆதரவு உண்டு, சீனாவின் மறைமுக ஆதரவு உண்டு என்றெல்லாம் ஸ்ரீலங்கா நினைத்ததன் விளைவுதான் இடைப்பட்ட காலத்தில் ஸ்ரீலங்காவும் கொஞ்சம் இந்தியாவிடம் சீண்டி பார்த்தது. இப்படி இந்தியாவை சுற்றியுள்ள இந்த சிறு குறு நாடுகள் எல்லாம் அவ்வப்போது இந்தியாவிற்கு எதிராக எகிறுவதும் முடிவுகள் எடுப்பதும் கொக்கரிப்பதும் எல்லாம் நடப்பதற்கு காரணமே இந்தியாவை விட மற்ற மூன்று நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் எப்படியாயினும் ஒரு மடங்கு, இரு மடங்கு, 4 5 மடங்கு அல்லது பல மடங்கு என பலங்கொண்ட நாடுகளாக மற்ற நாடுகள் இருப்பதும் இந்தியா இவற்றின் பின்னால் நிற்பதும் தான் காரணம் என்பதுதான் உண்மை. இந்தியாவை விட பவர்ஃபுல்லான அமெரிக்கா அல்லது சீனாவின் ஆதரவும் நிழலும் உண்டு என்பதால் தான் இந்த நாடுகள் எப்போதும் இந்த வேலைகளை செய்து கொண்டே இருந்தன. இந்தியாவிற்கு இது ஒரு தலைவலியாகத்தான் இருக்கிறது, சும்மா இல்லை. ஆனால் இந்தியா இன்று வளர்கின்ற ஒரு நாடு என்பதை இந்திய ஆட்சியாளர்கள் மறக்கவில்லை. மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது நான்காவது தான் இந்தியா நிற்கிறது என்பதும் மறுப்பதற்கில்லை. ஆக தன்னை விட ஒரு மடங்கு அல்லது இரு மடங்கு பலம் கொண்ட சீனா ஆதரவு கொண்ட நாடுகளும் இந்தியாவை விட பல மடங்கு சக்தி கொண்ட நாடுகளின் ஆதரவிலும் இந்தியாவை விட பல மடங்கு சக்தி கொண்ட அமெரிக்கா போன்ற நாடுகளின் ஆதரவிலும் நிழலிலும் நின்று கொண்டு குத்தாட்டம் போடும்போது இந்தியா சற்று யோசித்துத்தான் பார்க்கிறது. கையையோ காலையோ நாம் அசைக்க வேண்டுமானால் ரொம்ப யோசித்து அசைக்க வேண்டும். இல்லையில் இந்த குட்டியுண்டு நாடுகளால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்றாலும் இவர்களை வைத்து பின்னால் நிற்கும் தாதா அல்லது அவர்களின் அஜெண்டாவை நம்மிடம் காட்டுவதற்கும் நம்மிடம் விளையாட நாமே களம் அமைத்து கொடுத்ததும் போல் ஆகிவிடும் என்பதை இந்திய ஆட்சியாளர்கள் நன்கு உணர்ந்ததால் தான் மௌனம் காக்கிறார்கள். இவர்களை பற்றியெல்லாம் நன்கு தெரிந்து கொண்டதால் தான் இந்தியா எப்படி இந்த சூழலை கையாள வேண்டும் என்பதில் கன கச்சிதமாக செயல்படுகிறது. பார்க்கும் நமக்கு அந்த சூத்திரம் எளிதில் புரியாததாலும் பின்விளைவை பற்றி நாம் அதிகம் யோசிக்க போவாததாலும் நமக்கு எப்போதும் இந்தியாவின் மௌனமும் மெத்தன போக்கும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு வேறு வழியே இல்லையா என்றால் கட்டாயம் இருக்கிறது. அதுதான் பொருளாதார வளர்ச்சி. முன்னால் நிற்கும் மூன்று நாடுகளையும் தாண்டி செல்ல வேண்டுமானால் பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வளர்ந்து பெரியாள் ஆக வேண்டும். அதற்கு புத்திசாலித்தனமாக உழைத்தால் போதும், செல்வம் சேர்த்தால் போதுமே என்று நீங்கள் கேட்டீர்களானால் ஆமா என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாலும், ஆனால் அது மட்டுமே போதாது என்பதுதான் உண்மை. மிக திறமையான ராஜதந்திரமான நகர்வுகளும் சூழலை பாதிப்பில்லாமல் கையாளும் திறனும் பொறுமையும் இங்கே மிக மிக அவசியம். புதிதாக ஒரு நாடு வளர்ந்து வரும்போது ஏற்கனவே வளர்ந்து 3 2 1 என இடங்களை பிடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அது வலிக்கும் அல்லவா, அவர்களின் இடங்கள் பறிபோகும் அல்லவா, உலக அளவில் அவர்களின் ஆளுமை குறையும் அல்லவா என பல வகைகளில் அவர்கள் சிந்திக்கும் போது அப்படி ஒருவன் உயர்ந்து வளர்ந்து வந்துவிடக் கூடாது என்று பல வகைகளில் பல வழிகளில் நம்மை பின்னுக்கு தள்ளி வளர்ச்சியை தடை செய்ய பார்க்கும் என்பதுதான் உண்மை.
ஆக வெறும் உழைப்பும் புத்திசாலித்தனமும் மட்டும் இருந்தால் போதாது, கையாளும் திறனும் வேண்டும். அதிக பவர் கொண்ட நாடுகள் அதிகம் உலகில் வளர்ந்து வந்தால் இப்போது பவர்ஃபுல்லாக இருப்பவர்களின் நிலை என்ன ஆகும்? அவர்களின் உலக நாடுகளில் உள்ள ஆளுமையும் செல்வாக்கும் பாதிக்கும் என்பதுதானே. ஆக அதன் மூல காரணமாக இவற்றின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாகவும் இருக்கும். நமது கட்சி தலைவர்கள் செய்வது போல தோளில் கை போட்டுக்கொண்டே கட்சியில் தனக்கு நிகராக அல்லது எதிராக வளர்ந்து வரும் தலைவர்களை தலையை சீவ ஆளனுப்பும் பாலிசியைத்தான் இங்கும் இந்த நாடுகளும் செய்கின்றன. வடகொரியா அணு ஆயுதமெல்லாம் கண்டறிந்து சற்று சக்தி பெறுகிறது என்று சொன்னபோது அதற்கு பொருளாதார தடை விதித்து அதை சிதைத்து நிறுத்தியது. ஈரான், ஈராக், லிபியா போன்ற நாடுகளின் கதையெல்லாம் என்ன ஆனது என்பது உலகறிந்த உண்மை. இந்த சிதைத்த நாடுகளை எல்லாம் பார்த்தோமானால் அந்த நாடுகளெல்லாம் பொருளாதார வளர்ச்சியில் கோலோச்சி நின்றபோதுதான் சிதைக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போது இஸ்ரேல் மட்டும் எப்படி வளர்கிறது என்ற ஒரு கேள்வி வருவேமானால், இஸ்ரேல் மட்டும் எப்படி வளர்ந்தது என்றால் அது அமெரிக்காவின் ப்ராக்சி ஸ்டேட் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அமெரிக்காவின் ஆளுமை கொண்ட நாடு அது. சொந்தமாக வெளியுறவு கொள்கை இல்லாத ஒரு நாடு. அமெரிக்காவின் நிழலிலும் ஆதரவிலும் அதன் துணையிலும் தன் நாட்களை நகர்த்துகின்ற நாடு. இஸ்ரேலில் தற்போதைய செயல்பாடுகள் பலவும் சொந்த கொள்கை என்றால் இல்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். யூதர்கள் திறனாளிகள் தான், அறிவாளிகள் சரிதான், பொருளாதாரம் வேண்டுமல்லவா? அந்த பொருளாதாரத்தும் பின்பலமும் ஆதரவும் எல்லாம் அமெரிக்காவிடமிருந்து அதற்கு ஆயுதமாகவோ பொருளாகவோ கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதனால் தான் அவற்றுக்கு இவை இந்த அளவு தாக்குப்பிடிக்கவும் முடிகிறது. பவர்ஃபுல்லான அமெரிக்காவின் ஆதரவு இருக்கும் எந்த குட்டி நாடுகளுக்கும் கோமாளித்தனங்கள் காட்ட முடியும் என்பதும், சக்தி பெற்ற நாடுகளின் முன்னின்று கோமாளித்தனங்களை காட்டி கொக்கரிக்க முடியும் என்பதற்கும் மிக சிறந்த உதாரணம் தான் உக்ரைன். மற்ற நாடுகளை சவால் விட முடிகிறதெனில் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று வேண்டுமானால் நாம் சொல்ல வேண்டும். ரஷ்யாவின் முன் உக்ரைன் என் மாத்திரம் என்றோ ரஷ்யாவிற்கு உக்ரைனை இல்லாமல் செய்திருக்க முடியும். ஆனால் இவ்வளவு நாட்களாக தாக்குப்பிடித்து சவாலாக ரஷ்யாவை எதிர்த்து உக்ரைன் நிற்கிறது என்றால் அது அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளின் ஆதரவுதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவை மாறும் காலம் வரும். எப்போது எனில் இந்தியா இப்போதைய நிலையை விட பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் தொழில்நுட்பத்திலும் வளர வேண்டும். அப்படி வளரும்போது அன்று இந்த குட்டி நாடுகள் எல்லாம் ஐம்புலன்களையும் அடக்கி வாலையும் சுருட்டி இருபுறமும் மூடி இந்தியாவின் முன் கைகட்டி நிற்கும் என்பதற்கு மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த நிலையை நாம் அடைவதற்கும் அதுவரை சென்று சேர்வதற்கும் நாம் பல சவால்கள் நிறைந்த பாதைகள் வழி பயணிக்க வேண்டியது வரும். வளர்ந்து கொண்டிருக்கும் நம் பலத்தை தடுப்பதற்கும் சிதைப்பதற்கும் பலகீனமாக்குவதற்கும் நம்மை படுகொடியில் தள்ளி பல காலங்கள் எழுந்து வர தாமதமாக்குவதற்கும் பல குரங்குகள், நரிகள், ஓநாய்கள் என சீண்டி விட்டு அவற்றை கூட்டிவிட்டு நம் முன்னால் குரலி வித்தைகளை காட்டும். அப்படி காட்டுவதற்கு பின்னால் ஜாம்பவான்களும் பலவான்களும் நிற்பார்கள். ஆனால் திடமான பொறுமையும் சிதறாத சிந்தனையும் பதறாத மனமுமாக அதை கடந்து இலக்கை அடைந்து இடுப்பிலிருந்து வாளை உருவி வீசும்போது இவையெல்லாம் மண்டியிடும் நம் முன்னே என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். வரும், அந்த காலமும் வரும். அதுவரை சாணக்கியனாகத்தான் இருக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. ஆக இந்தியாவின் பொறுமையின் ஆழமும் பலமும் நோக்கமும் மெத்தனமும் இப்போது உங்களுக்கு ஏன் என்று புரிந்திருக்கும்.